கோவையில் நடைபெற்ற மிஸ்டர் அண்ட் மிஸஸ் கேட்டகரி அண்ட் குழந்தைகளுக்கான சிறப்பு கேட்பால்க் நிகழ்ச்சியில் ஒய்யார நடை நடந்து பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற குழந்தைகள் மெய்மறந்து ரசித்த கோவை மக்கள் ஆடை வடிவமைப்பு மற்றும் அழகு துறைக்கு இளைஞர்கள் இளம் பெண்கள் மற்றும் குழந்தைகளை ஈர்க்கும் வகையில் ஆண்டுதோறும் சிறப்பு கேட்பால்க் நிகழ்ச்சியை கோவையை சேர்ந்த சில்பா சீதாராமன் நடத்தி வருகின்றார் இதன் மூன்றாவது பதிப்பாக இந்த ஆண்டுக்கான கேட்பால்க் நிகழ்ச்சி கோவை விமான நிலையம் அருகே உள்ள ஜோன் உணவகத்தில் நடைபெற்றது இந்தியா பிரைட் ஐகான் எனும் தலைப்பில் நடைபெற்ற இந்த போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் வந்து தங்களது திறமையை வெளிப்படுத்தினர் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கேட்டகிரி குழந்தைகள் சிறப்பு கேட்பாட் என மூன்று பிரிவுகளில் நடைபெற்ற இந்த போட்டியில் குழந்தைகள் இளைஞர்கள் இளம் பெண்கள் பூனை நடை நடந்து பார்வையாளர்களை பரவசப்படுத்தினர் குறிப்பாக சுட்டி குழந்தைகளின் ஒய்யார நடை அனைவரையும் மெய்சிலிருக்க வைத்தது தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் சில்பா கூறியதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு டிசம்பர் மாதத்தில் நாம் பயணிக்கின்றோம் இந்த ஆண்டை சிறப்பான ஆண்டாக வழியனுப்பும் நோக்கில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது என கூறிய அவர் இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக கொண்டு செல்ல பாதை உருவாக்கி தந்த அனைவருக்கும் நன்றிகளை கூறுவதாக கூறினார் இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் இருந்து அழகிகள் ஆண்கள் வந்துள்ளனர் ஆனால் கோவையில் இருந்து அதிகமாக யாரும் வெளிவரவில்லை இதனை முறியடிக்க வேண்டும் என இது மாதிரியான போட்டிகளை நடத்தி இத்துறைக்கு வரும் அனைவருக்கும் ஒரு மேடையை உருவாக்கி தருவதாக கூறினார் இங்கு அழகிகள் மற்றும் ஆணழகனை தேர்வு செய்ய ஐந்து வகை போட்டிகளை நடத்துவதாகவும் அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு சான்றிதழ்கள் மெடல்கள் வழங்க உள்ளதாக கூறினார் இது அவர்களின் அடுத்த கட்ட நகர்வுக்கு முக்கிய மைல்கல்லாக அமையும் என்று தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் சிறந்த அழகிகள் ஆணழகன் மற்றும் ஒய்யாரன் நடை நடந்த குழந்தைகளுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மார்டின் மற்றும் விளையாட்டு வடிவமைப்பாளர் லிண்டோ ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார் போட்டியின் நடுவர்களாக யுவராஜ் நஜருத்தீன் தீபக் ஆகியோர் இருந்து சிறப்பு போட்டியாளர்களை தேர்வு செய்தனர் சாய் பிரசாத் போட்டோகிராஃபி நிறுவனத்தினர் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றனர் விரைவில் கோவையில் இருந்து மிஸ்டர் கோயம்புத்தூர் மிஸ்ஸஸ் கோயம்புத்தூர் என பலரும் வருவார்கள் என நம்புவதாக தெரிவித்தார் ஹாய் எவ்ரி ஒன் என்னுடைய பேர் ஷில்பா இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய ப்ரோக்ராம் பண்ணிருக்கோம் அதாவது ஐ ஐபிஐ இந்தியன் பிரைட் ஐகான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த டிசம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்ல இந்த இயரை கம்ப்ளீட் பண்றதுக்கு இது ஒரு ஆப்டான ஈவெண்ட் நான் நினைக்கிறேன் இந்த ஈவெண்ட்டை வெற்றிகரமா கொண்டு போறதுக்கு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்த என்னுடைய ஜூரி மெம்பர்ஸ் என்னுடைய பார்ட்னர்ஸ் எல்லாத்துக்கும் நான் இந்த இடத்துல நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் சோ இது என்ன இது என்ன ப்ரோகிராம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பேஜெண்ட் இதைதான் நாங்க இந்த இடத்துல நாங்க செயல்படுத்துறோம் பேஜெண்ட்னா என்னன்னா இது நாள் வரைக்கும் மற்ற எல்லா மாநிலங்கள் மாநிலங்களையுமே வந்து ஒரு இந்தியா இந்தியாவை ரெப்ரெசன்ட் பண்ணி நிறைய அழகிகள் வந்திருக்காங்க அஹ் ஆண் அலகன்கள் வந்திருக்காங்க ஆனா கோயம்புத்தூர்ல அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடக்குமா அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான் ஸோ அதை ரெப்ரசென்ட் பண்ணணும் அப்படிங்கறக்காக தான் இந்த ஈவென்ட் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம் இதுல அழகிகள் அது மட்டும் இல்லாம ஆண் அழக அழகன்களை தேர்வு எடுத்துருக்கு தேர்வு பண்றோம் இது எப்படி தேர்வு பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு கேட்டகரி மூலமா பிரிக்கிறோம் ஒன்னு டேலண்ட் ரவுண்ட் இன்னொன்னு ஃபிட்னஸ் ரவுண்ட் இன்னொன்னு கேஷுவல் அப்படிங்கறத அவங்க அவங்களுடைய யூனிஃபார்மா ஒரு ட்ரெஸ் போட்டு வாக் பண்ணுவாங்க அதுக்கப்புறமா அவங்களோட ட்ரெடிஷனல் ரவுண்ட் அதுக்கப்புறமா அவங்களுடைய வெஸ்டர்ன் ரவுண்ட் இதன் மூலமா தான் நாங்க அதை வந்து சார்ட் அவுட் பண்றோம் ஆஹ் கோயம்புத்தூர்ல நான் மாடலிங் ஸ்டார்ட் பண்ண சமயத்துல அந்த அளவுக்கு வரவேற்பு இல்ல அதாவது வரவேற்பு இல்ல பெரிய லெவல் இல்லைன்னு சொல்ல முடியாது இருந்தது பட் ஆனா இப்போ காலங்கள் மாற மாற வரவேற்பு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் மாடலிங் அப்படிங்கிறது ஒருத்தவங்களோட லைஃப்ல அவங்களோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு அது மட்டும் இல்லாம அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் அவங்க எந்த அளவுக்கு இருக்கணும் கத்துக்க முடியும் ஸோ இதை ஆர்கனைஸ் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் இதுல இந்த ஈவெண்ட்ல இருக்க பங்கேற்று கொள்ளக்கூடிய இருக்கிற எல்லா மாடல்ஸ்க்கும் என்னோட விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன் கண்டிப்பா சார் நம்ம இதுல ஜெயிக்கக்கூடிய அனைத்து மாடலுக்குமே ஒரு நேர்மையான அடிப்படையில் தான் நம்ம பரிசுகள் வழங்கிட்டு இருக்கோம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் இதுக்காக எடுத்திருக்கோம் மூணு மாசம் அது மட்டும் இல்லமா இதுக்கான ரிட்டர்ன் எக்ஸாம்ஸ் இருக்கு அதையெல்லாம் அவங்க பாஸ் ஆகி வரும்போது அவங்களுக்கான அவார்ட்ஸ் வந்து நம்பர் ஒன் நம்பர் டூ நம்பர் த்ரீ அப்படிங்கிற பேசிஸ்ல நாங்க கொடுக்கறோம் மேல் அண்ட் ஃபீமேல் சார் கோயம்புத்தூர் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த மாதிரியான இந்த ஃபங்க்ஷன் வந்து மோஸ்ட்லி டயர் ஏ டயர் பி சிட்டிஸ்ல நிறைய நடக்குது டயர் சி சி சிட்டிஸ் எல்லாம் அதிகமா நடக்கிறது இல்ல சோ நான் இப்போ ரெசிடென்ட் கோயம்புத்தூர்ல இருக்கேன் அப்ப ஏன் இங்க பண்ண கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல நாங்க ஆரம்பிச்சது நம்மளுடைய மாடல் நிறைய சிட்டிஸ்லேருந்து வந்திருக்காங்க முக்கியமாக தலைநகரமான சென்னையில இருந்து வந்திருக்காங்க கேரளால இருந்து வந்திருக்காங்க இருந்து வந்திருக்காங்க நம்மளுடைய மாடல்ஸ் மட்டும் கிடையாது நம்மளுடைய டீம் மெம்பரும் கூட பாண்டிச்சேரியில மிஸ்டர் யுவராஜ் வந்திருக்காரு சென்னையிலேருந்து மிஸ்டர் நஜருதீன் வந்திருக்காங்க அண்ட் கேரளால இருந்து மிஸ்டர் தீபக் வந்திருக்காங்க ஆரம்ப காலங்கள்ல ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு நாங்க ஃபர்ஸ்ட் இதை ஸ்டார்ட் பண்ற சமயத்துல நிறைய பேர் உள்ள வர்றதுக்கு தயங்குனாங்க ஆனா இப்போ ஓரளவுக்கு உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க பட் ஃபீமேல விட மேல் ரேஷியோ அதிகமா இருக்கு சார் இந்த ஃபீல்டுக்குள்ள புதுசா வரவங்க இதை கண்டு பயப்பட வேண்டாம் இதை பத்தி இந்த ஃபீல்டு எப்படி இருக்குமோ நம்மளுடைய பாதுகாப்பு போயிடுமோ அப்படிங்கிற அந்த உணர்வு தவிர்க்கணும் எந்த ஃபீல்ட்லயுமே அதுக்கே உரிய கஷ்டங்கள் கஷ்டங்கள் நம்ம சொல்ல முடியாது இந்த அந்த மாதிரி வரலாம் பட் கஷ்டங்களை தாண்டி போறதுலதான் ஒரு நம்மளுடைய வாழ்க்கையின் கலையே இருக்கு சோ அதைத்தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் இது இதுக்கு நம்மளுடைய இண்டஸ்ட்ரியில கஷ்ட ஐ மீன் பிரச்சனைகள் வரலாம் பட் ஆனால் அவங்க இங்க வரும்போது அதை எப்படி நம்ம மேற்கொள்ளணும் அப்படிங்கறத கத்து கொடுக்கிறோம் சார் அதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும் இன்னைக்கு ப்ரோக்ராம்ஸ்ல பிஃப்டி பிளஸ் மாடல்ஸ் கலந்துருக்காங்க சார் நம்ம கிட்ட மூணு ஜூரிஸ் இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் சீஃப் கெஸ்ட் பார்த்தீங்கன்னா மூணு பேர் வந்திருந்தாங்க லிண்டோ அண்ட் அதுக்கப்புறம் மிஸ் ஹீனா அதுக்கப்புறம் மிஸ்டர் மார்டின் வந்திருந்தாங்க அது மட்டும் இல்லாம நமக்கு உறுதுணையா இருந்த கௌதம் வந்து கொரியோகிராஃபி பண்ணி கொடுத்துருக்காங்க தேஜா அப்படிங்கிறவங்களும் ஃபீமேல் கொரியோகிராஃபி பண்ணி கொடுத்தாங்க சார் ஆமா அதற்கான வேலை வேலைப்பாடுகளும் பின்னாடி போய்கிட்டு இருக்கு நம்ம கிட்ட இப்போ அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா மிஸ் தேஜா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைட்டில் லாஸ்ட் ஈவெண்ட்ல டைட்டில் வின் பண்ணியிருந்தாங்க இந்த ஈவெண்ட்டில் அவங்களுக்கு ஒரு நல்ல ரெகக்னேஷன் ஒரு கோரியோகிராஃபராக நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் நிறைய மற்ற ஏஜென்சிஸ் கூட டை இருக்கும் மற்ற பிராண்ட் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார்